S N Auto Consulting YouTube சேனலை விரும்பி பார்க்கும் அன்பு நேயர்களை வரவேற்கிறேன். ரெண்டாயிரத்தி நாலு மாடல் யமாகா லிபரோங்க. வண்டி வந்து உங்களுக்கு இன்ஜின் நல்லா இருக்குதுங்க. பார்ட்டி வந்து டயரெல்லாம் போய் புதுசு போட்டு செயின் ஸ்ப்ரைட்லாம் போட்டு கொண்டு வந்து விட்டார். தம்பி வந்துங்க காலேஜ் ஸ்டூடெண்ட். அவருக்கு வந்துங்க இங்கே அவர் வெளி மாவட்டங்க, அவர் இங்கே படிக்கிறாரு. அவருக்கு வந்து பக்கம் பக்கமாக போயிட்டு வரக்கு ஒரு லோ பட்ஜெட்டில் கேட்டார். ரொம்ப கம்மி விலைக்கு தான் வாங்கி கொடுத்தேன். ரொம்ப சந்தோஷம். வண்டி நல்லா இருக்குது, டயரு இன்ஜினு பாடிலாம் சூப்பராக இருக்குங்க. அவருக்கு வாங்கி கொடுத்தது ரொம்ப சந்தோஷம். இதை தம்பி கிட்ட தர்றேங்க. அந்த வண்டியை வந்து அவர் நம்ம யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைபர் எல்லாம் பார்த்துருக்காரு. அவங்க அப்பா வெளியே நான் ஊர்லேருந்து கூப்பிட்டு சொல்லியிருக்காரு. வந்து ஆமாம் வந்து எடுக்கிறாரு. இதை தம்பி கிட்ட தர்றேங்க. இந்த வண்டி வாங்கின அனுபவத்தை சொல்லுவாருங்க தம்பி. என்ன
பரவாயில்ல, நினச்சி பார்த்து நான் கூட இருக்கும்னு நினச்சேன். பரவாயில்ல, கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. எல்லாமே கரெக்டாக இன்ஜின்லாம் பர்ஃபெக்டாக இருக்குது.
வண்டி இன்ஜின் நல்லா இருக்குங்களா? சரி, புக்கு பேப்பர்லாம் கொடுத்தாங்களா?
எல்லாம் ஆ கொடுத்தாச்சு.
Right, okay, right.
Happy.
எல்லாம் இன்ஜின் நம்பர் சேஸ் நம்பர்லாம் செக் பண்ணி காமிச்சேன், எல்லாம் கிளியராக இருக்குது.
எல்லாம் செக் பண்ணி காமிச்சாங்க. எல்லாம் ஓகே, எல்லாம் கிளியராக இருக்குது.
ரைட், ரொம்ப சரி சரி, ரொம்ப லோ பட்ஜெட்டில் உங்களுக்கு வாங்கி கொடுத்தேன்.
வண்டி நீட்டாக இருக்குது. இன்ஜின்லாம் நல்லாயிருக்கு. ஆ ஓகே.
ரொம்ப சந்தோஷம்.
ஆ
Thank you தம்பி.
Thanks.
Happy bye.
Happy.